Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. தொடரியலே பொருளுக்கு அடிப்படை என்றவர் நோம் சோம்ஸ்கி. தொடரியல் கொள்கையின் கூறுகள் என்னும் நூலை எழுதியவர் நோம் சோம்ஸ்கி. சொற்பொருள் கோட்பாட்டின் அமைப்பு என்னும் நூலின் ஆசிரியர் கட்ச் போதோர். மாற்றிலக்கண கோட்பாட்டை உருவாக்கியவர் நோம் சோம்ஸ்கி. மொழியின் இலக்கணத்திற்கும் சொற்பொருளியலுக்கும் உள்ள உறவை வைத்து ஆராய்ந்தவர் சசூர். சொற்பொருள் ஆய்வை தொடங்கி வைத்தவர்கள் டிரான்ஸ் முர்ரே. நடுத்திராவிட மொழி தெலுங்கு. கன்னட கிளைமொழி படகா. தெலுங்கு எழுத்துமுறை தேவநாகரியை ஒட்டியது. கன்னட எழுத்துமுறை தெலுங்கை ஒட்டியது. தமிழின் திரிந்த கிளைமொழி மலையாளம் என்றவர் கால்டுவெல்.